ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனி மகா பிரதோஷம். ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனி மகா பிரதோஷம் நாம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி நாம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். இந்த நாள்ல நம்மளுக்கு 3 விசேஷங்கள் ஒன்றாக இணைந்து வருகிறது. அதை பத்தின ஒவ்வொரு பதிவுமே நான் தனியாக கொடுத்துருக்கிறேன். இன்றைய நாள் ஆவணி முதல் நாள். அதே மாதிரி விஷ்ணு புண்ணியபதி காலம். இந்த காலத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திரியோதிசி அன்று நம்மளுக்கு பிரதோஷம் வந்தாலும் சனி மகா பிரதோஷமாகவும் வழிபாடு செய்வாங்க. இந்த சனி மகா பிரதோஷத்துல நாம ஏன் இவ்வளோ விசேஷமாக வழிபாடு செய்கிறோம், மற்ற பிரதோஷ நாட்களை விட இதற்கு என்ன அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்திய நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷமாக வழிபாடு செய்கிறோம். இப்படி நாம சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து யார் ஒருவர் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு 16 வகையான செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி சாதாரண நாட்கள்ல நாம விரதம் இருந்து வழிபாடு செய்து 1000 நாள் நாம விரதம் இருந்து பலன் வழிபாடு செய்த பலன் வந்து இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று நீங்க விரதம் இருந்தால் அதற்கு நிகரானது. ஏன்னா இந்த ஒரு நாள் 1000 நாட்கள் நாம விரதம் இருந்ததற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சனி மகா பிரதோஷம். அதனால ஈசனுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீரு. ஏன்னா சிவபெருமான் உடம்பு முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு இருப்பவர் சிவபெருமான். அவருக்கு இந்த திருநீரை அபிஷேகத்திற்கு நீங்க வாங்கி கொடுக்கும் போது 16 வகையான செல்வங்களும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்க உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அரை கிலோ 1 கிலோ அப்படிங்கிறத நீங்க தேர்வு செய்து கொண்டு நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு இந்த திருநீர் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க. முக்கியமா திருநீர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருநீர் வாங்கி கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அபிஷேகத்துல கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல தான் சிவபெருமான் கண் விழித்து காத்தல், அழித்தல், படைத்தல் இந்த மாதிரி 5 விஷயங்களை பஞ்சபூதங்களை கொண்டு ஒரு நடனம் புரிவாராம். அதுவும் நந்தி பெருமானுடைய இரு கொம்புகளுக்கு இடையில் அவர் நடனம் புரிவார். இதை காண தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் முப்பெரும் தேவியரும் அங்கு வந்து நிற்பாங்களாம். அதை காணுவதற்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்களாம். அந்த நேரத்துல நாம சிவனை வழிபாடு செய்யும் போது சிவபெருமானினுடைய அருளும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
தெய்வங்களினுடைய
ஆக அந்த நேரத்தை நாம மிஸ் பண்ணாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நந்தி பெருமானுக்கு வெண்ணெய் சாத்திட்டு அருகம்புல்லு வில்வ இலை இதால மாலைகள் சாத்திட்டு 2 நெய் விளக்கு ஏத்திட்டு பச்சரிசியும் வெல்லமும் வைத்து படைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏழரை சனிகள் நடக்குது, அஷ்டம சனிகள் நடக்குது, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இன்றைய நாள் நீங்க வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், இல்லையா ஒரு வில்வ இலை வாங்கி நந்தி பெருமானுக்கு சாத்தலாம், அருகம்புல் வைத்து சாத்தலாம். இல்லைன்னா பச்சரிசியை ஊற வச்சுட்டு அதை வந்து அது கூட வெல்லத்தை கலந்து இதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக நந்தி பெருமானுக்கு கொடுங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா 120 வருடம் பிரதோஷம் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்குமாம். அப்ப எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நாம சிவபெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எவ்வளவு நன்மைகள் நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதனால இன்றைய நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. இன்று மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு திருநீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தையும் பார்த்துவிட்டு சிவபெருமானினுடைய பாஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை ஜெபித்து நீங்க அதை வந்து பாராயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இன்றைய நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு அவனினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.